Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 8. லதாங்கி தாங்காமல். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு வீணை வித்வானிடம் நட்பு பாராட்டி வந்தான். வீணை வித்வான் தினமும் பிரத்யேகமாக ஏதோ ஒரு ராகத்தை மட்டும்தான் காலையிலிருந்து இரவு வரை வாசிப்பார். ஒரு நாள் ஒரு ராகம் என்ற அவரது கண்டிப்பு அவரது வாழ்நாட்கள் ஒவ்வொன்றுக்கும் தனி அழகு சேர்த்தது என்று அவர் நம்பினார். அவருக்கு திருமணமான முகூர்த்த நாளன்று வீணை வாசிப்பதற்கு அந்த முழு நாளில் 5 நிமிடங்கள் தான் கிடைத்தன. அந்த 5 நிமிடங்களில் கேதாரம் வாசித்துவிட்டு அந்த நாளின் சங்கீத கணக்கை மூட்டை கட்டினார். அதிலிருந்து என்றெல்லாம் அவர் மனைவியுடன் சச்சரவு ஏற்படுகிறதோ அதற்கு அடுத்த நாள் கேதாரம் வாசித்து அவரால் மணநாளின் மனோபாவத்துக்கு போக முடிந்தது. எந்த கர்வமுமின்றி புதிதாய் உண்டாகும் வாழ்க்கையின் எதிர்பார்ப்பை மீண்டும் அனுபவித்து அவரது மனைவியுடன் காமமும் காதலும் கலந்தொழுக ராசியானார். தனது வாழ்க்கையை வீணை வாசிப்பின் மூலம் அழகாக அவர் அமைத்து கொண்டாலும் அவரது ஒரு நாள் ஒரு ராகம் என்ற நிபந்தனை கச்சேரிக்கு லாய்க்கு இல்லாத ஆளாக அவரை வைத்திருந்தது. அவரது வாசிப்பை வீட்டுக்கே வந்து ரசித்து அந்த நாளின் ராகத்தை காதுகளில் நிரப்பிக் கொண்டு போன அபிமானிகள் கொடுத்த தட்சணையில்தான் அவரது பிழைப்பு நடந்து கொண்டிருந்தது. அவருடைய விசிறிகள் அனைவரும் சிரமேற்கொண்ட கடமையாக அவருக்கு ஏதாவது பொருளுதவி செய்து வந்தனர். மந்திரவாதி அவருக்கு எந்த பொருளுதவியும் செய்ததில்லை என்ற மனக்குறை அவருக்கு இருந்தது. தன் இசையை அவன் ரசிக்கவில்லையோ என்ற பொருள்பட இதை அவனிடமே கேட்டும் விட்டார். தர்ம சங்கடம் அடைந்த மந்திரவாதி அவரிடம் முன்கூறியதைப் போல தான் ஒரு பருப்பு வியாபாரி அல்ல என்றும் உண்மையாக தான் ஒரு மந்திரவாதி என்றும் ஒப்புக்கொண்டான். மாதா மாதம் வீட்டிற்கு தேவையான பருப்பு வகைகளை அவனிடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று தான் நினைத்ததாகவும் இனி அது இயலாதே என்றும் உண்மை தெரிந்தவுடன் வித்வான் வருத்தப்பட்டார். இருக்கட்டும் என்று சமாதானம் அடைந்து மந்திரவாதியை ஏதாவது மாயாஜாலமாவது செய்து காட்டச் சொன்னார். அவருடைய தோட்டத்தை பார்த்து மந்திரம் ஒன்று சொன்னான் மந்திரவாதி. அன்று அவர் பந்துவராளி என்ற ராகத்தின் நாளென்று முடிவு கட்டி காலை எழுந்ததிலிருந்து அந்த ராகத்தின் சஞ்சாரத்திலேயே நாளை ஓட்டி வந்தார். தோட்டத்தின் மீது மந்திரத்தை எய்துவிட்ட மந்திரவாதி அந்த மந்திரஜாலத்தை காண வேண்டுமென்றால் உடனே லதாங்கி ராகம் வாசிக்குமாறு ஆணையிட்டான். அந்த நிமிடத்தின் அதிர்ச்சியில் தனது கோட்பாடை மறந்துவிட்டு பந்துவராளியை விரல்விட்டு லதாங்கியில் ஒரு தானம் வாசிக்கத் தொடங்கினார் வித்வான். அவர் வாசிக்க வாசிக்க அவரது தோட்டம் அதற்கு ஏற்றவாறு ஆடத் தொடங்கியது. வண்ண வண்ண பூக்கள் பூக்கத் தொடங்கின. அவர் பேராசையுடன் வேறு வேறு ராகங்களுக்கு தாவ தாவ வினோதமான நிறங்களிலும் வடிவத்திலும் அவர் வாழ்நாளிலேயே கண்டிராத பூக்கள் அவரது தோட்டமெல்லாம் பூத்து பரவின.
வித்வான் இயற்கையை அசைக்கும் பேரானந்தத்தில் அத்தனை மேலகர்த்தா ராகங்களுக்கும் நிமிடத்துக்கு நிமிடம் மாறினார். தோட்டமும் அந்த ராகங்களுக்கும் அவரது வாசிப்புக்கும் ஏற்றாற்போல் வனப்பிலும் அழகிலும் மாறியது. அன்று நாளெல்லாம் அவரது வீட்டில் நூற்றுக்கணக்கான ராகங்கள் ஒலித்தன. வித்வான் ஒரு நாள் ஒரு ராகம் என்ற உறுதியை கைவிட்டு விட்டார் என்று கேள்விப்பட்டு ஊரின் பெரும் புள்ளிகள் அனைவரும் அவரது வீட்டில் குவியத் தொடங்கினர். வாசிக்க வாசிக்க ஏன் வித்வான் தோட்டத்தை பித்து பிடித்தாற்போல் பார்த்து கொண்டிருந்தார் என்று மட்டும் அவரது இல்லத்தில் திரண்ட கூட்டத்துக்கு புரியவில்லை. மந்திரவாதி அந்த மந்திரம் அவர் கண்களுக்கு மட்டும் பிரத்யேகமானது, மற்றவர்களுக்கு அந்த தோட்டம் இசையால் மாறுவது தெரியாது என்று சொல்ல மறந்துவிட்டான். அவனிடம் இரண்டு விதமான மந்திரங்கள் தான் இருந்தன. ஒன்று தனி மனிதர்களுக்கு மட்டும் பயன்படுவன, இன்னொரு வகை எல்லா மனிதர்களையும் பாதிப்பன. அதிலும் அனைத்து மந்திரங்களும் அவனிடத்தில் ஜோடியாகவும் இல்லை. அவனிடம் ஒரு ஆள் மீது மட்டும் மழை பொழிய வைக்கும் மந்திரம் இருந்தது. மற்றவர்கள் அதை பார்க்கும்போது நீரில் நனைவதைப் போல் ஒருவன் நடித்து கொண்டிருப்பதுதான் அவர்கள் கண்ணுக்கு தெரியும். நாள் முடிவில் வாசித்து வாசித்து களைத்திருந்த வித்வான் பெரும் பிரபலமடைந்திருந்தார். ஒரு மாதத்திற்கு பிறகு அந்த ஊருக்கு திரும்பிய மந்திரவாதி சபைகளில் வித்வான் கச்சேரி செய்ய ஆரம்பித்து விட்டார் என்று கேள்விப்பட்டான். ஒரே கச்சேரியில் 100 ராகங்கள் வாசிப்பதுதான் அவரது சிறப்பு என்றும் அவரது புகழ் அவனுக்கு தெரிவித்தது. அவரது புது மாளிகைக்கு அவரை சென்று சந்தித்தான் மந்திரவாதி. அவனை ஆலிங்கனம் செய்து விருந்தளித்து உபசாரமெல்லாம் முடித்து வெற்றிலை போடும்போது வித்வான் மந்திரவாதியை அவரை அத்தனை நாட்களாக சுவாரஸ்யப்படுத்தி கொண்டிருந்த பெரும் கேள்வியை கேட்டார். லதாங்கியில் அப்படி என்ன மந்திரஜாலம் இருக்குன்னு அன்னைக்கு என்ன வாசிக்க சொன்னீங்க? மந்திரவாதி அலட்டிக்கொள்ளாமல் பதிலளித்தான். அன்னைக்கு நான் வந்தபோது அந்த ராகத்தை தான் வாசிச்சுட்டு இருந்தீங்க. ஒரு நாள் ஒரு ராகம் தானே நீங்கள் வாசிப்பீங்க, அதான் அதையே நானும் வாசிக்க சொன்னேன். சங்கீதத்தில் தொடல் கிள்ளல் புரியாத மந்திரவாதியின் வார்த்தைகளை கேட்டு ஒரு நாள் ஒரு ராகம் உறுதியை கைவிட்டதால் அவரது நினைவுகளின் ராகசேகரம் அனைத்தையும் இழந்துவிட்டதை எண்ணி அடிமனதிலிருந்து வருத்தப்பட்டார் வீணை வித்வான். கடந்த ஒரு மாதமாக கேதாரம் வேலை செய்வதை நிறுத்தியதிலிருந்து அவரது திருமண வாழ்க்கை சேதாரமடைய தொடங்கியிருந்தது. தனிநபருக்கு மட்டும் அனைவருக்கும் என்று இரண்டு வகை மந்திரங்கள் அவனிடத்தில் இருப்பதாக அடுத்து பெருமைப்பட்டு கொண்டான் மந்திரவாதி. தன்மேல் போடப்பட்டது எந்த வகை என்று கோபமாக வினவினார். அவருக்கு பெரும் பொருளுதவி செய்துவிட்டோம் என்று காட்டிக்கொள்ள இரண்டாவது வகை என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நழுவினான் மந்திரவாதி. அத்தியாயம் 8 நிறைவடைந்தது.